ஆண்டிக்குளம் மற்றும் குருப்பநாயக்கன்பாளையம் ஊராட்சிகளை பவானி நகராட்சியோடு இணைக்கும் தீர்மானத்திற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஊர்வலமாக வந்து நகராட்சியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம். நகராட்சி ஊழியர்களின் பாதுகாப்பு கருதி நகராட்சிக்கு பூட்டு போட்ட போலீசார். ஈரோடு மாவட்டம் பவானி ஊராட்சிக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்டது ஆண்டிக்குளம் மற்றும் குருப்பநாயக்கன்பாளையம் ஊராட்சி. இந்த இரண்டு ஊராட்சிகளும் பவானி நகராட்சியின் எல்லையை ஒட்டி அமைந்துள்ளது. இந்நிலையில் கடந்த மாதம் பவானி நகராட்சி சாதாரண கூட்டம் நடைபெற்ற போது நகராட்சி தலைவர் நகராட்சிக்கு போதிய வருமானம் இல்லை என தெரிவித்து நகராட்சி எல்லையை ஒட்டி அமைந்துள்ள குருப்பநாயக்கன்பாளையம் மற்றும் ஆண்டிக்குளம் ஊராட்சியை நகராட்சியோடு இணைப்பது என தீர்மானம் கொண்டு வந்து அதை நிறைவேற்றினார். இந்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் ஆண்டிக்குளம் மற்றும் குருப்பநாயக்கன்பாளையம் ஊராட்சியிலிருந்து பொதுமக்கள் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு பவானி அந்தியூர் பிரிவில் இருந்து பவானி நகராட்சி வரை ஊர்வலமாக வந்து முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பொதுமக்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் நகராட்சியை முற்றுகையிட்டதன் காரணமாக நகராட்சி ஊழியர்களின் பாதுகாப்பு கருதி போலீசார் நகராட்சி அலுவலகத்திற்கு முன்பு பூட்டு போட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பொதுமக்கள் நகராட்சி தீர்மானத்திற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். பின் பவானி நகராட்சி மேலாளரை சந்தித்து தீர்மானத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி இரண்டு கிராமங்கள் சார்பாக பொதுமக்கள் மனு அளித்தனர். இதுகுறித்து பொதுமக்கள் தெரிவிக்கையில், நகராட்சியோடு தங்களின் ஊராட்சி இணைக்கும் போது வீட்டு வரி, குடிநீர் வரி உள்ளிட்ட வரிகள் உயரும் என்றும், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் சுமார் ஆயிரம் குடும்பத்திற்கு மேல் பயனடைந்து வரும் நிலையில் அந்த குடும்பங்கள் அனைத்தும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் கிடைக்காமல் முற்றிலுமாக அவர்களின் வாழ்வாதாரம் முடக்கப்படும் என்றும், எனவே நகராட்சியோடு இணைக்கும் இந்த தீர்மானத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் தமிழக அரசு அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏன்னா கொஞ்சம் ஃபோர்ஸாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ஈரோடு மாவட்டம் பவானி நகராட்சியில் வந்து குட்நாயக்கன்பாளையம் பஞ்சாயத்து, ஆண்டிக்குளம் பஞ்சாயத்து வந்து நகராட்சி சேர்க்க சொல்லி ஒரு தீர்மானம் போட்டுக்கிறோம் போட்டுருக்குறாங்க. அதனால் இது வந்து இந்த தீர்மானத்தை கண்டித்து நாங்கள் ரெண்டு ஊருக்காரங்க சேர்ந்து மிக பெரிய ஆர்ப்பாட்டமாக இன்றைக்கி வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இதை வந்து கண்டிப்பாக வந்து நகராட்சி வந்து ரத்து பண்ணி கொடுக்கணும். தமிழக அரசு இதை தலையிட்டு இதை வந்து ரத்து பண்ணி எங்களுக்கு வந்து பஞ்சாயத்து பஞ்சாயத்தை எப்பவும் போல் இருக்கணும். ஏன்னா இதில் வந்து விவசாயிகளாம் ரொம்ப பாதிப்படுறாங்க. நூறு நாள் வேலை திட்டங்கள் எதுவுமே வராது. இங்கே இருக்கிற எல்லாம் விவசாயிகள்லாம் எல்லாம் கூலி வேலை தான் நூறு நாளைக்கு வே வேலைக்கு போய் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த அவங்களுக்கு வந்து எந்த இடைஞ்சலும் இல்லாமல் பஞ்சாயத்து பஞ்சாயத்தாகவே இருக்கணும்.
அண்ணா உங்கள் பேர்?
என் பேர் கேபி பாலுங்க, ஊர் கொத்துக்கார், காடையம்பட்டி.
அண்ணா ஃபஸ்ட்லேருந்தே போய்க்கலாம்.
பறி.
ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்லேருந்து சொல்லிடுங்க.
ஈரோடு மாவட்ட பவானி வட்டத்தில் உள்ள நகராட்சியில் எங்களுடைய குருப்பநாயக்கம்பாளையம் பஞ்சாயத்தையும் காடையம்பட்டி பஞ்சாயத்தையும் இணைத்து ஆண்டிகுளம் பஞ்சாயத்தை இணைத்து தீர்மானம் போட்டுள்ளனர். அந்த தீர்மானத்தை எதிர்த்து எங்களுடைய போராட்டம் தீவிரம் தீவிரம் தீவிரமடைந்துள்ளது. ஏனென்றால் காடையம்பட்டி பஞ்சாயத்தில் உள்ள மக்கள் சாதாரண எளிய மக்கள். அந்த எளிய மக்களுக்கு நீங்க வரியை செலுத்தி அவர்களை வாழ்வுரிமையை வாழ்வாதார உரிமையை பறித்துவிடக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஏழை மக்கள். தினமும் அரை வைத்து கஞ்சி சாப்பிட வேண்டுமென்றால் கூட அந்த வேலையை சென்றுதான் அந்த வேலையை சென்றுதான் சாப்பிட வேண்டிய உரிமை உள்ளது. அதனால் இந்த நகராட்சியில் சேர்த்தி இந்த வரியை அதிகப்படுத்தி ஆறு மாதம் ஒரு முறை வரியை செலுத்தி செய்ய வேண்டுமென்றால் எங்களால் கட்ட இயலாது. இந்த நகராட்சியில் இணைத்த தீர்மானத்தை ரத்து செய்யவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் இன்னும் கடுமையாகவும் தீவிரமாகவும் இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் நாங்கள் கருப்பு கொடி கட்டி இந்த இந்த தீர்மானத்தை ரத்து செய்ய சொல்ல நாங்கள் போராட்டம் நடத்த வேண்டியது இருக்கும். இதை செய்யவில்லை என்றால் உண்ணாவிரத போராட்டம், தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் செய்ய வேண்டும் என்று செய்ய வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்துள்ளோம். இது ஒருத்தருடைய உரிமை இல்லை, எங்கள் காடையம்பட்டி உரிமை. இந்த உரிமையை யாராலும் பறிக்க நாங்கள் எப்பொழுதும் விடமாட்டோம். ஏனென்றால் இந்த போராட்டம் ஏழை மக்களின் போராட்டம். எக்காரணத்தை கொண்டும் எங்களுடைய காடையம்பட்டி பஞ்சாயத்தை உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டோம். இது ஒரு கட்சியின் உரிமை அல்ல, சர்வ கட்சியின் உரிமை, ஊர் கவுண்டர் கொத்துக்காரரின் உரிமை. இந்த மக்களுடைய உரிமையை யாராலும் பறிக்க எக்காரணத்தை கொண்டும் விட்டுக் கொடுக்க மாட்டோம்.
உங்கள் பேருண்ணா?
எம்பேரு நாகராஜ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர்.